Chai with Chithra Social Talk.
இன்றைய Chai with Chithra Social Talk நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற விருந்தினர் பிரபல நாடக நடிகரான maadhu balaji. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் தனக்கென ஒரு தனி அடையாளத்துடன் மேடை நாடகங்களிலே நடித்துக் கொண்டிருக்கின்ற maadhu balaji இதுவரை ஆறாயிரத்தி ஐநூறு முறை மேடை ஏறியிருக்கிறார். Rajinikanth, kamal haasan உட்பட தமிழ் சினிமாவின் முக்கியமான கலைஞர்கள் பலரோடு இணைந்து பணியாற்றிய கிரேசி மோகன் பற்றிய நினைவுகளையும் தன்னுடைய நாடக மேடை அனுபவங்களில் பலவற்றையும் இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் maadhu balaji.
பையனோட அப்பா உங்ககிட்ட ஏதான பேச்சு கொடுத்தா நீ எதுவுமே பேசாம டிமிக்கி கொடுத்துரு.
கல்யாணத்து போது டெஃபினட்டா என் பொண்ணுக்கு ரெண்டு காதுலி ஜிமிக்கி வாங்கி போடுவேன்.
Chai with Chithra Social Talk.
வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து is he was a banker. அவர் வந்து இந்தியன் பேங்க்கில் வேலை செஞ்சிருந்தார். எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். நாங்கள் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி ஃப்ரம் மந்தவெளி. அதாவது மந்தவெளியில் சொக்கலிங்கம் தெருவில் எங்கள் தாத்தாவோட ப்ராப்பர்ட்டி அது.
ம்
தாத்தா, பாட்டி, எங்கள் பெரியப்பா, பெரியம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் பெரியப்பா பசங்க, எங்கள் அப்பாவோட பசங்க, அது மாதிரி ஒரு பன்னெண்டு பதினாலு பேர் வந்துட்டு போகிற ஃப்ரெண்ட்ஸு, ஊர்லேருந்து வந்துட்டு போகிற ரிலேட்டிவ்ஸு.
ம் ம் அப்பா ஆ
அதான் மோகன் அடிக்கடி சொல்லுவான், அந்த அந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்தில் வளர்ந்தது. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கிறதே கூட்டு குடும்பன்ற மாதிரி ஆயிடுது.
உண்மைதான்.
என் ஒய்ஃபோடு நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒத்துமையாக இருக்கேன் சார், வெளில சொல்லாதையா சிரிக்க போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஆயிடுது இப்போது.
கரெக்டு.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் நாங்கள்லாம் வளர்ந்தோம்.
ம்
ஸோ எப்போதுமே வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு கலாட்டா இருக்கும். யார் எந்த ஒர்க் பண்ண எந்த ஸ்டாண்டர்ட் யார் படிக்கிறான்னு கூட ரொம்ப பேருக்கு தெரியாது வீட்டில், எக்ஸப்ட் ஃபார் the ladies. ஜென்ஸுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ அப்படி அப்படி ஓடின காலம். எங்கள் பாட்டி மொத்தமாக எல்லாருக்கும் ஆம்பளைங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கலர் ஷர்ட் வாங்குவாள்.
ஆ
என்ன சொல்லுவான்னா, ஒரு தீபாவளினா வீட்டில் இருக்கிற ஆறு ஏழு ஆம்பளைங்களுக்கு ஒரே கலரில் துணி வாங்குவாள். நீ அதை போய் கேட்டால் என் பாட்டி என்ன சொல்லுவா, தனித்தனியாக நீ வாங்கினேன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்பர் ஆஃப் மீட்டர் நீ ஜாஸ்தி வாங்கணும். வேற பத்து பேருக்கு நீ வாங்கும்போது ஆறு எட்டு பேருக்கு வாங்கும்போது மொத்தமாக பதினோரு மீட்டர் பன்னெண்டு மீட்டர் வாங்கினா போகிறோம். இண்டிவிஜுவலாக போனேன்னா பதினாறு மீட்டர் ஆகும், அதில் ஒரு நாலு மீட்டர் சேவிங் அப்படிம்பா எங்கள் பாட்டி.
பா ஆ என்ன கால்குலேஷன். ஆ
ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. எங்கள் தாத்தா வச்சது தான் சட்டம் வீட்டில். எல்லோரும் எங்கள் பெரியப்பா அப்பா எல்லோரும் சம்பளத்தை கொண்டு வந்து எங்கள் தாத்தா கொடுப்பாங்க.
ஆ
எங்கள் தாத்தா அதை வச்சுட்டு குடும்பம் நடத்துவார். அதுக்கப்புறம் மோகன் சம்பாதிக்க ஆரம்பித்தோன்னே மோகன் கொண்டு போய் கொடுக்க ஆரம்பித்தான். அப்புறம் நான் கொடுக்க ஆரம்பித்தேன், என் தம்பி. அந்த மாதிரி தான் நான் மந்த்லி ஏதானே உங்களுக்கு வேணும்னா பாக்கெட் எக்ஸ்பென்ஸுக்கு அவர்கிட்டேருந்து வாங்கிக்கிறோம்.
ம்
மற்றபடி குடும்ப செலவு எல்லாமே அவர் தான் பார்ப்பார் கம்ப்ளீட்டாக. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம். அவர் எங்கள் தாத்தா வந்து சின்ன வயசில் வந்து கும்போணத்தில் இருந்தார். அங்கே அங்கே வந்து அவங்க பெரிய பஸ் சர்வீஸ் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த ஆமாம் என்ன சர்வீசஸ், எஸ்ஆர் சர்வீசஸா, இப்போ அந்த டிவிஎஸ்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அந்த பஸ்லாம் எடுத்துருந்தாங்க.
ம் ம் ஓ.
நாற்பத்தேழு பஸ்ஸு வச்சுருந்தாங்க. எங்கள் தாத்தாவோட ஃபாதர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார்னு பேர், கொள்ளு தாத்தா.
கொள்ளு தாத்தா. ம்
அவர் தான் அந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்தார். எங்கள் அப்பா பேரில் பஸ்ஸு, எங்கள் பாட்டி பேரில் பஸ்ஸு, பெரியப்பா பேரில் எல்லாம் ஓடிந்து, எல்லா ஒவ்வொரு ரூட்லேயும் ஓடிந்து. பட் அந்த லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்தபோது எங்கள் கொள்ளு தாத்தா நிறைய லோன் கொடுத்துருந்தார். அப்போ வந்து கடன் வாங்கினோம் திருப்பி கொடுக்க வேணான்னு ராஜாஜி ஒரு ரூல் கொண்டு வந்தார். அதில் they lost lot of money.
ம்
அப்போ எல்லா பஸ்ஸையும் விற்றுட்டு அவங்க they came to Chennai. இங்கே வந்து மந்தவெளியில் they started their new life. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசில் எங்கள் தாத்தா வந்து வேலைக்கு போனார் ஹிந்துவில்.
ஓ பா
He joined as a proof reader in Hindu நாற்பத்தி ரெண்டு வயசில்.
ஆ
எங்கள் சித்தப்பா ஹிந்து ஏஜெண்ட்டாக, that is எங்கள் சின்ன தாத்தா ஹிந்து ஏஜெண்ட்டாக வெள்ளூருக்கு போனார். எங்கள் அப்பா பெரியப்பா எல்லோரும் பிஎஸ்ஐ ஸ்கூலில் ஜாயின் பண்ணி they started their life. அப்படி தான் எங்கள் ஃபேமிலி ஆரம்பிச்சு. ரொம்ப லோ பிகினிங் தான். பா அதாவது ரொம்ப பணக்காரால் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து அதுக்கப்புறம் they started their life. இந்த மாதிரி சேவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி எங்கள் பாட்டி எல்லாம் சேர்த்து அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வந்தாங்க.
சூப்பர். எந்த காலகட்டத்தில் மோகனுக்கு எழுத்தின் மேலே ஆர்வம் வந்தது?
ஆக்சுவலாக அது வந்து அது thanks to my grand father தான் சொல்கிறோம்.
ம்
அதாவது எங்கள் தாத்தா வந்து நான் கும்பகோணத்தில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அங்கே வாணிவிலாஸ் சபான்னு ஒன்று உண்டு. வாணிவிலாஸ் சபாஸ்லாம் நிறைய நாடகங்கள்லாம் நடக்கும். எங்கள் தாத்தா அந்த காலத்தில் வந்து when he was twenty twenty five அந்த மாதிரி இருக்கும்போது பாணாசுரன், ராவணேஸ்வரன் இந்த மாதிரி நெகட்டிவ் கேரக்டர்ஸ்லாம் நிறைய எடுத்து நம்ம ஆர்எஸ் மனோகர் மாதிரி அதை ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணி நடிச்சிருக்கார். ஸோ அவருக்கு ட்ராமாவில் சின்ன வயசுலேருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு, பயங்கர ஈடுபாடு உண்டு.
ஓ
இன்ஃபேக்ட் காத்தாடி ராமமூர்த்தியோட அப்பாவும் எங்கள் தாத்தாவும் ஒன்றா அங்கே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க கும்போணத்தில்.
அப்பா ஆ.
ஆமாம், அந்த அளவுக்கு நாடக ஆசை உண்டு. ஸோ இந்த முதல் விதை வச்ச இந்த இது மாதிரி கமல் படத்தில் சொன்னவன் தேவர் மகனில் சொல்லுவேன், அந்த விதை வச்சது அவர் தான்.
ஓ ஓ ஹெரிடிட்ரி தான் அது இப்போ.
அவருக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஹெரிடிட்டரி, டெஃபினட்டாக ஹெரிடிட்டரி.
ஆ ஆ நடித்தது.
எழுத்து ஹெரிடிட்டரி கிடையாது, பட் நடிப்புங்கிற ஆசைக்கு வந்து அவர் தான்.
ம்
இங்கே வந்ததுக்கு அப்புறம் அவர் ட்ராமா விட்டுட்டாரு. பட் எங்கள் பெரியப்பாக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இது. எங்கள் பெரியப்பா வந்து ராமூர்த்தின்னு ஒருத்தர் ட்ரூப் வச்சுருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அவரோட ட்ரூப்பில் எங்கள் அப்புறம் விசி கோபால் ரத்னம்னு இருந்தார். அவங்க ட்ரூப்லலாம் எங்கள் பெரியப்பா ஆக்ட் பண்ணியிருந்தா, சின்ன சின்ன ரோல் யூஸ் டு டூ. அதுக்கப்புறம் மோகன் வந்து ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசுல அவன் நிறைய படிப்பான். That is கல்கி, தேவன், அதுக்கப்புறம் சுஜாதா, சாண்டில்யன் எல்லாம் படிப்பான். அதாவது புஸ்தகம்னா அப்படி ஒரு புஸ்தக புழு அவன். அவன் படித்து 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 அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஸ்லோலி பத்து வயசு பன்னெண்டு வயசுலாம் he started writing in Tamil. ஒரு தமிழ் பொயம்ஸு, சின்ன சின்ன கவிதைகள், அப்புறம் கட்டுரைகள், அந்த மாதிரிலாம் ஸ்லோவாக எழுத ஆரம்பித்தான். தென் ஒரு பதிமூணு பதினாலு வயசில் சினிமாக்கள்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சோன்னா அவனுக்கு அந்த நகைச்சுவை படங்கள் மேலே ஒரு சின்ன ஃபேசினேஷன் ஒன்று வந்தது. லைக் காதலிக்க நேரம், அதெல்லாம் அப்போ வந்து இந்த பீரியட் கலாட்டா கல்யாணம், இந்த கோபுவோட ஒரு பாதிப்பு ரொம்ப உண்டு.
ம் தாக்கம்
கோபு கடவுள்மா மோகன் சித்ராலய உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்க வர.
ம் ஆமாம், இல்லை நிறைய பேட்டிலையும் குறிப்பிட்டிருக்காரு மோகன் அதை பற்றி.
ஆமாம், அதாவது கடலில் மூழ்கி முத்தெடுத்தவங்க கோபுலாம். நான்லாம் வந்து கரையில் நின்று அவரை வேடிக்கை பார்த்துட்டு வந்தவன். எனக்கே இவ்வளோ வந்திருக்குன்னா அவருக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கோபு விட்ட ஒரு பெரிய ஃபேசினேஷன் உண்டு. அவரோட படங்கள்லாம் பார்த்துட்டு வீட்டில் வந்து நிறைய அந்த மாதிரி டைலாக்லாம் சொல்லி காமிக்கிறது, பேசி காமிக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய ஆரம்பித்தான். அதில் தான் ரைட்டிங் ஆசை வந்தது. அதுக்கப்புறம் வந்து மோகன் ஸ்கூலிங்லாம் முடிச்சுட்டு அவன் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணான். சரி, இப்போல்லாம் வந்து இன்ஜினியரிங் போனோம், என்ன பிரான்ச் எடுக்கணும்னா பசங்க வந்து அவங்களே டிசைட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு மெக்கானிக்கல் போகணும், எனக்கு எலக்ட்ரானிக்ஸ் போகணும், அப்போ சிவில் போகணும் அப்படிங்கிறத பசங்க டிசைட் பண்ணுறாங்க இப்போல்லாம்.
ஆமாம்,
அப்போல்லாம் எங்கள் வீட்டில் ஜாயிண்ட் ஃபேமிலி டிசைட் பண்ணிட்டு மோகனோட கெரியரை.
தாத்தா அப்படி சித்தப்பா இவங்கெல்லாம் முடிவு பண்ணுவாங்க.
கூடத்தில் உட்காந்து, எங்கள் வீட்டு கூடத்தில் உட்காந்து தாத்தா பாட்டி பெரியப்பா எங்கள் அப்பா எல்லாரும் உட்காந்து மோகனுக்கு இந்த வருஷம் பிரான்ச் எடுக்கணும், என்ன பிரான்ச் எடுக்கலாம்? எங்கள் பாட்டி சொன்னாங்க, அப்படின்னா மெக்கா இதில் வேண்டாம், சிவில் வேண்டாம்டா, எப்போ பாரு வந்து கொத்தனார் மேஸ்திரியோடு இருக்கணும், அதனால் சிவில் வேண்டாம் அப்படின்னு.
ஆ
எங்கள் தாத்தா சொன்னா எலக்ட்ரிக்கல் வேண்டவே வேண்டாம், ஷாக் அடிக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாரும் கேனத்தனமாக ஒருத்தர் ஒருத்தர் டிசைட் பண்ணி கடைசியில் சி லைஃப் எப்படியும் மெக்கானிக்கலாக இருக்க போகிறது, let him take mechanical அப்படின்னு அந்த மாதிரி டிசைன் நடந்து மோகனோட பிரான்ச். இன்னைக்கு யாராவது குழந்தைகள்கிட்ட சொன்னால் கூட ஏ ஏ அதை நம்ப முடியாது அப்படிம்பாங்க. பட் அந்த மாதிரி தான் அவன் கரியர் டிசைட் ஆச்சு.
இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது மூணாவது வருஷத்தில் அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷன் நடக்கும். அப்போது ஏசி டெக்லேருந்து மௌலி, மகேந்திரா அவங்கெல்லாம் நாடகம் போட்டுருந்தாங்க அந்த பீரியடில்.
ம்.
பெரிய ரெவல்யூஷன் அவங்க. மா Mouli use to write, Mahendra அதில் ஆக்ட் பண்ணுவார், மௌலி ஆக்ட் பண்ணுவார்.
ஆமாம்.
ஸோ அவங்க போட்ட பைத்தியமே ஜெயத்தே அப்படின்ற ட்ராமாலாம் மிகப்பெரிய ஹிட்டு அந்த பீரியடில். அதெல்லாம் இன்டர் காலேஜ் காம்படிஷனில் போய் பார்த்து மோகனுக்கு அந்த எழுதணுங்கிற ஆசை வந்தது. ஸோ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் என்னாச்சு, பசங்க எல்லாருமா சேர்ந்து மூணாவது வருஷம் பசங்களாக சேர்ந்து நம்ம இந்த வருஷம் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறோம், யார் எழுதலாம் ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஒரு மர மரத்தடியில் உட்காந்து புத்தருக்கு போதி மர அடி அடியில் வந்த மாதிரி ஒரு மரத்தடியில் உட்காந்து இவங்க பேசினாங்க. அப்போ சீட்டு குலுக்கி போட்டு மூணு பேர் டிசைட் பண்ணி அதில் மோகனை செலக்ட் ஆச்சு. சரி நீ எழுது ஸ்கிரிப்ட் அப்படின்னா. தென் மோகன் ரோட் ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்ட் பேர் பே கிரேட் பேங்க் ராபரி.
ம்.
அது காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுது.
ம்.
ஒரு பேங்க்குள்ளே ஒரு கொள்ளையடிப்பாங்க, ஒரு சாமியார் வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காக வருவார். கடைசியில் அந்த பணம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் கதை. ஹிலேரியஸ் காமெடி அது. ஃபார்ச்சுனேட்லி அந்த கதைக்கு அந்த வருஷம் மோகனுக்கு best actor, best writer and best play மூணு கிடச்சிது.
பா ஆ.
அதுதான் மோகனுக்கு வந்து ஒரு பெரிய பிடிப்பு. ஏன் நாம் இனிமேல் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து. நான் அப்போ என்னாச்சு, கரெக்டாக அதுக்கு அடுத்த வருஷம் நான் வந்து பியூசி ஜாயின் பண்ணுறேன். மோகனுக்கு அங்கே ட்ரூப் கிடையாது கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில். நான் பியூசியில் ஜாயின் பண்ணும்போது நான் I started a troupe Vivekananda காலேஜில்.
ம். ஓ.
எனக்குன்னு ஒரு அஞ்சு ஆறு பசங்களை செலக்ட் பண்ணி ட்ரூப் ஆரம்பித்து நான் மோகன் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் எழுத சொன்னேன். ஸோ எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே மோகனோட சேர்ந்து நாகேஷ் படங்கள் பார்க்குறது, மனோரமா பார்க்குறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து நான் ஒரு குட்டி டேப் ரெக்கார்டு வச்சுருப்பேன் வீட்டில்.
உங்களுக்கு எங்கே இன்ட்ரெஸ்ட் வந்தது அதில்? ஆ.
நான் ஒரு படம் பார்த்தேன்னா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அந்த டைலாக் சம ஒரு வாட்டி பார்த்தேன்னா அப்படியே ஞாபகம் இருக்கும்.
ஓ.
வீட்டுக்கு வந்து ஃபுல் டைலாக் அப்படியே சொல்லி பார்ப்பேன். அந்த காதலிக்கிற நேரமில்லை, காசைதான் கிணறோடா, அதெல்லாம் அப்படி ஒரு ஃபேன்சி.
ம்.
அப்போது அப்படி ஒரு வெறின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதோட ட்ராமாலாம் கூட நான் பார்த்துருக்கேன்.
ஓ.
கோபுவோட நாடகங்கள்லாம் கூட பார்த்துருக்கேன். அவர் I think அந்த இது ட்ரூப் பேர் நான் மறந்து போயிட்டேன். அவங்க ஆ unity club, Unity club ட்ராமாலாம் நான் பார்த்துருக்கேன்.
Unity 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 club.
பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்து அந்த டைலாக்கை டப்பாடிச்சு அதெல்லாம் சொல்லி பார்ப்பேன். அப்படி தான் எனக்கு ட்ராமாவில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ காலேஜுக்கு போனோன்னா மோகன் என்ன பண்ணால், தனக்கு ட்ரூப் இல்லைன்னொன்னே எனக்கு அவன் எழுத ஆரம்பித்தான். ஏன்னா ஃபோர்த் இயர் ஃபிஃப்த் இயர் அவனுக்கு பிஸியாக போயிடுத்து படிப்பு. அதனால எனக்கு எழுத ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கதை எழுதியிருப்பான் காலேஜ் படிக்கும்போது.
பா ஆ.
எல்லாத்துலேயும் நான் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினேன். பெஸ்ட் ரைட்டர் மோகனுக்கு வரும். ஆனால் மோகன் இப்போ வந்து வாங்க முடியாது, ஏன்னா வெளி காலேஜில் இருக்கான் மோகன். ஸோ எங்கள் காலேஜில் யாராவது ஒருத்தர் பேரை போட்டு அவனை கப்பை நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். அது மாதிரி அது வந்து அது எமனே நீ வாழ்க்கைன்னு ஒரு ட்ராமா, கச்சத்தீவுன்னு ஒரு ட்ராமா, அதுக்கப்புறம் வந்து Murder for meals, WhatsApp talk, இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கான் எங்களுக்கு நாடகம்.
ம்.
கிளியோபாட்ரா சுயம்வரம் அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கான். அதெல்லாம் பெரிய ஹிட் ஆச்சு. அந்த நாடகங்கள்லாம் காலேஜ் பசங்க மத்தியில் ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அது அந்த அதோட கல்மினேஷன் தான் வந்து எழுபத்தி ஆறில் கிரேசி தீவ்ஸ் பால் பண்ணும்போது அந்த ஜோக்ஸ் எல்லாம் அப்படியே வச்சு தான் கிரேசி தீவ்ஸ் பண்ணான். That was revelation. In fact மோகன் காலேஜில் எனக்கு ட்ராமா எழுதும்போது லயோலா காலேஜில் ஒரு காம்படிஷன் இருந்தது. அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷன் எல்லாரும் வந்து இன்ஃபேக்ட் ராதாரவி கூட நியூ காலேஜுக்காக வந்திருந்தார். நாங்கள் ரெகுலராக நான் ராதாரவியை எல்லா காலேஜிலும் மீட் பண்ணுவேன் காம்படிஷனில்.
ம். ஓ ஓ புரியுது புரியுது.
எங்கள் என்னோட காலகட்டம் அவர் மாஸ்டர் ஆக்டர், பிரில்லியன்ட் ஆக்டர்.
ம் ம்
அவரோட மோனோ ஆக்டிங்லாம் நான் வந்து காலேஜ் டேஸ்லேயே பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிருக்கேன். எம்ஆர் ராதா மாதிரி அப்படியே பண்ணுவார், ஃபென்டாஸ்டிக்காக பண்ணுவார்.
ம்
பட்டு ட்ராமாட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அவார்டு வாங்குவோம். நான் தான் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்குவேன். அவர் ஒருவனை ஆ வந்துட்டியா இல்லாத கெட்டவார்த்தெல்லாம் சொல்லி திட்டுவார். நானா வந்து தொலைஞ்சிட்டியா?
ஆ
எங்களுக்கு நல்ல ஸ்கிரிப்ட் பலம் இருந்தது. லயோலா காலேஜில் நாங்கள் ட்ராமா போடும்போது என்னாச்சு, அப்போ யார் ஜட்ஜஸ்ஸு? நாப்பார் சாதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ நல்லா தெரியும். ம் ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சுப்பு ஆறுமுகம், பா நீலகண்டன், இவங்க மூணு பேரும் அன்றைக்கி ஜட்ஜு. ஒரு பதினஞ்சு காலேஜ் வந்திருக்கு. ஆடியன்ஸாக ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ராமா போகிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
ஏன்னா நீங்கள் எவ்ரி வரி ஜோக் இருந்தால் தான் உட்காருவான், இல்லைன்னா உட்கார மாட்டான்.
ஆமாம்,
நீங்கள் அடுத்தடுத்து அவனை சிரிக்க வச்சுட்டே இருக்கணும். ரெண்டு மணி நேரம் அந்த காம்படிஷன் போனால் ரெண்டு மணி நேரம் சிரித்தாதான் அவன் வந்து உங்களுக்கு வந்து மார்க் கிடைக்கும், உங்களுக்கு அவார்டு கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த ஜோக்கு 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 ஜோக்குன்னு போனோம். எங்களுக்கு மோகன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருந்தான், எமனே நீ வாழ்கன்னு. அது வந்து ஒரு சினிமா கம்பெனியில் நடக்கிற ஒரு கதை. ஒரு சினிமா கம்பெனியில் ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாம், டைரக்டர் பயங்கரமாக தண்ணி அடிச்சுட்டு இருப்பான். தயாரிப்பாளர் ச சத்தம் போட்டுட்டே இருப்பான், யோ குடிக்காதையா, நம்ம படம் இன்னும் பத்து நாள் இருக்கியா ஷூட்டிங் இல்லை, எல்லாம் ஒன்றும் அது அடிப்பான். செத்து போய் கீழே விழுவான். யமன் கரெக்டாக உள்ளே வருவான். வந்து அவனை தூக்கின்னு போகிறதுக்கு வருவான். இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க எல்லாருமா சேர்ந்து, ஆமாம் இன்னும் பதினஞ்சு நாள் ஷூட்டிங் இருக்குது, தயவு பண்ணி அவனுக்கு கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போ அப்படிம்பாங்க.
படம் ஷூட்டிங் இருக்குது.
அப்போ ஒரு கண்டிஷன் அப்படிம்பா, என்னென்ன இந்த படத்தில் நான் தான் ஹீரோ ஆக்ட் பண்ணுவேன் அப்படிம்போம்.
யமன்
யமன் உடனே சித்திரகுப்தன் கோவம் வரும், நீ என்ன இப்படிலாம் பண்ணுற, உன் வேலையை விட்டு நான் சிவபெருமான்ட்ட போய் இதை சொல்கிறேன்னு, நீ போடா நான் இங்கே ஆக்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு சித்திரகுப்தன் போயிடுவான்.
ம்
போனோன்னா this fellow will start acting. அவனுக்கு ஹீரோ வச்சு படம் எடுப்பாங்க, பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க, கடைசியில் பயங்கரமாக படம் ஃப்ளாப் ஆகும். திரும்பி சித்திரகுப்தன் வருவான். வந்தோடனே சித்திரகுப்தா நான் பண்ணது தப்பு, திருந்திட்டேன், நாம் திரும்பி போகலாம், இல்லை நீ வர முடியாது, அங்கே ஏற்கனவே வேற ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க எமனா, இனிமேல் நீ அங்கே போக முடியாது அப்படிமா.
ம்
அந்த மாதிரி ஒரு கதை.
இது காம்படிஷனில் நாங்கள் போட்டோம். ஹிலேரியஸ் ஜோக்ஸ் எல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை ஜோக்ஸ் இருக்கும். அதில் ஒரு ஏகலைவன் ஒரு கேரக்டர், ஒரு எழுத்தாளர் ஏகலைவன், அதுதான் நான் பண்ணேன் அந்த கேரக்டரை.
ம்.
அதுக்கப்புறம் கிரேசி தீவ்ஸ் பாலவாக்கத்தில் மோகன் வச்சான் அந்த கேரக்டர், அப்படியே ஏகலைவன் கேரக்டர்.
ஓ! ம்.
இந்த ட்ராமா பெரிய கிட்டாச்சு. ஃபைனலாக எல்லா காலேஜும் வந்திருந்தாங்க. மூணு ஜட்ஜஸும் உட்காந்து டிசைட் பண்ணுறாங்க, மாதிரி பாலாஜிக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ஆ. ம்.
அப்போது சுப்பு ஆறுமுகம் அண்டு பாண்டியில கொண்டு வந்து அடித்து சொல்லிட்டாங்க, பாலாஜிக்கு தான் கொடுக்கணும். நாப்பா என்ன சொன்னார், இது வந்து மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்து அவன் கொண்டு வந்திருக்கான், இதில் திருவிளையாடலில் வர மாதிரி. ஏன்னா அந்த ரைட்டிங்கை பார்த்தா எனக்கு தெரியறது இந்த பையன் எழுதினது இல்லை, யாரோ நல்ல தமிழில் பிரமாதமான ஜோக்ஸோட இது எழுதி கொடுத்துருக்காங்க, வரிக்கு வரி செதுக்கியிருக்கான், யார் அந்த ரைட்டர்னு கண்டுபிடிக்கணும், அதை அவனை சொல்ல சொல்லு, அதுக்கப்புறம் அவனை கன்சிடர் பண்ணலான்னு.
ம். ஆ.
நான் அடித்து சொன்னால் நான் தான் எழுது அப்படின்னு. ஏன்னா எப்படி பண்ண, இல்லைன்னா எடுத்துக்க மாட்டேன் காம்படிஷனில்.
கரெக்ட். அந்த காலேஜ்
நாப்பா சொன்னார், கிடையவே கிடையாது, இவன் எழுதலை, நீ எழுதலைன்னு சொல்லு நான் உனக்கு தரேன்.
ஆ. அவர் தான் நக்கீரன்.
ஆமாம், எழுதலைன்னு சொல்லு நான் தரேன், எழுதுறேன்னு சொன்னேன்னு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னார்.
ஆ.
பெரிய கான்ட்ரவர்சி நடுவில் Subbu Arumugam and Pa Neelakandan they supported, vehemently supported and they got me the award.
Super. ம்.
எனக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து. அப்போ மேடையில் பேசும்போது பா பாநீலகண்டன் சொன்னார், கண்டிப்பாக எழுபத்தி நாலில் நம்ம இருக்கோம், இன்னும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்தில் நாடக ஃபீல்ட்லையோ இல்லை சினிமா ஃபீல்ட்லையோ இவரும் சரி, இவர் எழுதி கொடுத்த அந்த ரைட்டரும் சரி, கண்டிப்பாக பரிமளிக்க போகிறாங்க பெரிய லெவலில்.
என்ன என்ன விஷனரியா?
என்ன விஷனரி சார்! சரி, எனக்கெல்லாம் அப்போ வந்து அதை கேட்கும்போது ஒரு சின்ன குழந்தை நான், ப பதினாறு பதினேழு வயசு, இதெல்லாம் என்ன நடக்க போகிறது அப்படின்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பட் அவர் சொல்லி சொன்னது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கே ஃபீல் ஆச்சு. இன்னைக்கு பெருமையாக அதை நான் சொல்லிக்கிறேன். அவர் நேரில் போய் அப்புறம் நான் பார்த்தது கூட கிடையாது. அதுக்கு அடுத்தவன் என்னாச்சு, குமுதத்தில் பெரிய ரைட்டப் ஒன்று போட்டாங்க. பாநீலகண்டன் சொன்னதுனால ஃப்ரண்ட் பேஜில் என் ஃபோட்டோ மோகன் ஃபோட்டோ போட்டு, இவர் தான் அந்த ஸ்கிரிப்டை நடித்தவர், இந்த ஸ்கிரிப்டை இவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த காலேஜில், பட் இவர் அந்த காலேஜ் சம்மந்தப்பட்ட ஆள் இல்லை மோகன், அவர் வேற ஒரு காலேஜில் சேர்ந்தவர், பட் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் சினிமா ஃபீல்டில் பெரிய ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு குமுதத்தில் போட்டாங்க.
எதிர்காலம் இருக்கு. ம்.
அதுலேருந்து தான் we became very popular. மோகனுக்கு அதுக்கப்புறம் தான் அந்த எழுத்து மேலே ஒரு பெரிய ஆசை வந்தது. அதுக்கப்புறம் final year, fourth year fifth இயர்லாம் வரும்போது அவனுக்கு படிப்பு ஜாஸ்தியாக போச்சு.
ம். அவர் முதல் முதலாக ஒரு பிரபலமான ட்ரூப்போட இணைஞ்சு பணியாற்றியதுன்னா எஸ் வி சேகரோட தானே?
எஸ் வி சேகர் ட்ரூப்பில் முதல்ல கே கே ராமன் அவங்களாம் எழுதியிருந்தாங்க.
ஆமா.
அப்போது he wanted new author அந்த பீரிய காலகட்டத்தில். அப்போ கே கே ராமன் சஜஸ்டட், நீ வந்து கிரேசி மோகன் மோகன் ஒரு பையன் இருக்கான், மோகன் ரங்காச்சாரின்னு கா இன்டர் காலேஜ் காம்படிஷனாக பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப நல்லா இருக்கு அவனோட எழுத்து.
ம். ம். ம்.
ஒய்ஜி பார்த்தசாரதிக்கும் மோகனுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப்.
மகேந்திரா வந்து சினிமா, ட்ராமா எல்லாமே.
ஆமாம்.
ஸோ அவர் ஊட்டியில் ஷூட்டிங் நடக்கும், அடுத்த நாள் சாயங்காலம் அண்ணாமலை மடத்தில் ட்ராமா நடக்கும். சப்போஸ் எதனா ஃப்ளைட்டு கேன்சல் இல்லை ட்ரெயின் வர முடியல அப்படின்னா அந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுப்பார். மோகன் எழுதி நடித்த நாடகங்கள்ல என்னோட பெஸ்ட் அப்படின்னா மீசையானால் மனைவி. ரொம்ப அருமையான ஸ்க்ரீன் பிளே அண்டு ஒரு பொய் சொல்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த பொய் சொல்கிற கேரக்டர், அது தவிர சுச்சுவேஷன்ஸ் அதில் ரொம்ப நல்லா இருக்கும்.